லட்ச ரூபாய்க்கு பத்து மாடு வாங்கியா? பத்து மாடு வாங்கினா பால் வியாபாரம் பண்ணலாம். போ, போய் அதை பண்ணு. உங்களுக்கு தான் சொல்றேன், என்னையும் இந்த தொழிலையும் மறந்துருங்க. அவ்வளோதான், அவ்வளோதான். போங்க.
முடியாது ஜேகே, உன்னை விட்டு போக முடியாது ஜேகே. எங்களுக்கு வேற என்ன தெரியும்? இப்ப என்ன திடீர்னு?
ஆமா, திடீர்னு தான். குரு சின்ன வயசு பையனை அங்கிருந்து ஓடி வந்து என்ன ஆச்சரியமா பார்த்தப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. என்ன மாதிரியே உள்ள பூந்து அடிதடி ரகலை பண்ணப்போ எனக்கு பெருமையா இருந்தது. சில டைம்ல என்னையும் தாண்டி நின்னா பாரு, நான் உச்சிக்கே போயிட்டேன். ஆனா இன்னைக்கு என் பையன் என் மூஞ்சியை பார்த்து குண்டுராவ் எந்த பலகையில இருந்தானோ அந்த பலகையில குரு இருப்பான்னு சொன்னான் பாரு, நான் ஆடி போயிட்டேன்யா. அப்படி எதுவும் நடக்க கூடாது, அந்த மாதிரி வரவே கூடாது, புரிஞ்சுதா? அவனுக்கு ஒரு நல்ல அம்மா, நல்ல அப்பா.
ஜேகே, அவன் ஒரு பொண்ணை கூட லவ் பண்றான்.
ஆ ஆமா, ஒரு பொண்ணை கூட லவ் பண்றான், மேகா. ஆ கரெக்ட். நான் எதுக்கு இங்க நடுவுல? போதும், இதோட போதும். நான் விட்டாதான் அவன் விடுவான். நீங்கெல்லாம் கலைஞ்சாதான் அவன் நிப்பான். நீங்கெல்லாம் போலாம், போலாம், போலாம்.
ஜேகே.
ரவுடியா வாழ்ந்துகிட்டு இருக்கிறவன் நல்லவனா மாற முடியாது, விட மாட்டாங்க. இந்த பக்கம் ஒருத்தன் செத்து போவான், அந்த பக்கம் ஒருத்தன் செத்து போவான். இது கேங் வார். செத்து போறவன் அதிகமாக அதிகமாகத்தான் லீடருக்கு மரியாதை. என்ன விட்டு என்ன விட்டுருன்னா எப்படி விட முடியும்? பைத்தியமா புடிச்சிருக்கு அந்த ஜேகேக்கு. ஜேகே இல்லாம நான் என்ன செய்ய முடியும்? வேற யாரை நம்பி இந்த வேலையை கொடுக்க முடியும்?
சாட்டர்ஜி, என்ன பேச விடு. ஏன் சும்மா ஒரி பண்ணிக்கிற? ஜேகே சின்ன வயசுல இருந்து ஒரு பையனை தயார் பண்ணி வச்சிருக்கான். நான் அவனை கூட்டு வந்திருக்கேன்.
குரு?
ஆமா, குருதா. ஒரு லவ் ஃபெயிலியர்ல எல்லாம் வெறுத்து போய் உன்னை தேடி வந்திருக்கான். பக்குவமா பேசி அவனை அணைச்சுக்க.
குரு, உன்னை நான் வான்னு சொல்ல மாட்டேன். இது உன்னோட இடம், நீ இங்க தான் இருக்கணும். நீ என்னை தேடிட்டு வருவேன்னு எனக்கு ரொம்ப நல்லா தெரியும் குரு. ராஜாலி மரத்து உச்சியில வீடு கட்டாது, மலை உச்சியில தான் வீடு கட்டும். உன் இடம் இதுதான். வலுவில் உனக்கு தான் வாழ்க்கை. நான் உனக்கு வாழ்க்கையை காட்டுறேன் குரு. காரு, பங்களா எல்லா வசதியும் செஞ்சு கொடுக்குறேன். நீ அனுபவிக்கிறதுக்கு சகல விதமான சந்தோஷத்தையும் கொண்டு வந்து கொட்டுறேன். உனக்கு பிடிக்காதது எல்லாத்தையும் மறந்துடு.
தாயே கற்பகாம்பாள், குரு என்னை என் ரூமுக்கு தூக்கிட்டு வந்து போ. நான் ரொம்ப லேசா எடுத்துக்கிட்டேன். அதான் என்ன இப்படி சோதிக்கிறியா?
ஏய் மேகா, சும்மா இருடி ப்ளீஸ்.
மன்னிச்சு.
குரு, சாட்டர்ஜி உனக்கு கொடுக்குற முதல் வேலை இது. முதுகுல குத்தணும்னு சாட்டர்ஜி சும்மா விட மாட்டான்.
சரி, நாளை காட்டு. கூட்டமா இருக்கு, பொம்பளைங்க, கல்யாணம், அது இதுன்னு தயங்காத. பார்க்கறதுக்கு தான் ஆள் சிம்பிளா இருப்பான், ஆனா ரொம்ப டேஞ்சரஸ்.
குரு, ஐயோ
தம்பி விட்டுடுப்பா, விட்டுடுப்பா. தம்பி வேண்டாம்ப்பா, என் பொண்ணு கழுத்துல தாலி ஏறலன்னா எங்க குடும்ப மானமே போயிடுப்பா.
இவனுக்காக காலை பிடிக்கிறீங்க. இவன் யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? நாலு கொலை பண்ணிருக்கான், பதினாறு கேஸ் இருக்கு மேல. தப்பிச்சிட்டோன்னு சந்தோஷப்படுங்க. தயவு செஞ்சு காலை விடுங்க. டேய் வாடா.
குரு, என்ன பண்ற?
இத பார், நான் வேற. என்ன மறந்துரு.
குரு,
என்னால மாற முடியாது.
என்ன என்ன மாற முடியாது?
நீ யாரு? நீ யார் என்ன தடுக்கிறதுக்கு? நீ யார் என்ன மாத்துறதுக்கு?
அப்ப என்ன காதலிச்சது?
காதல் காதலிக்க என் வாழ்க்கையில இடம் கிடையாது, உனக்கும் கிடையாது.
என் பேர் மேகா. நான் உங்க கூட போன்ல பேசியிருக்கேன். குரு நானும் ஒருத்தர் ஒருத்தர் லவ் பண்றோம். குரு அவங்க கிட்டேருந்து பிரிச்சுட்டு தான் நான் ரொம்ப அழட்டிக்கிட்டேன். போன்ல கூட உங்களை ஜெயிச்சுட்டு தான் பேசினேன். இல்ல, அது தப்பு. என் குரு இப்ப என்கிட்ட இல்ல.
உனக்கு துப்பாக்கி முக்கியமா நான் முக்கியமானு கேட்டப்போ நீதான் முக்கியம்னு என் தலைமையில அடிச்சு சத்தியம் பண்ணா. அதுதான் நிஜம்னு நம்பி நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஆனா அது உண்மை இல்லை. அவனுக்கு என்னை விட உங்ககிட்ட தான் பிடிப்பு அதிகம். உங்க மேலதான் மரியாதை, உங்க மேலதான் பாசம். நீங்க நினைச்சா என் குரு என்கிட்ட திருப்பி தரலாம். குரு இல்லாம இனிமே எனக்கு வாழ்க்கையே இல்லை. குரு நான் மனசார லவ் பண்றேன். குருவை பிரிச்சு என்னால வாழ முடியாது. தயவு செஞ்சு என் குரு என்கிட்ட கொடுத்துருங்க. என் குரு என்கிட்ட கொடுத்துருங்க. எனக்கு தெரியல உங்களுக்கு எப்படி புரிய வைக்கணும்னு எனக்கு தெரியல.
குரு என்னோட.
மாட்டேன்னு மட்டும் சொல்லிடாதீங்க, என்னால தாங்க முடியாது. நான் ஏதாவது தப்பா பேசியிருந்தா என்ன மன்னிச்சிடுங்க. குரு நல்லா இருக்கணும்னு நீங்க நினைப்பீங்களா? அப்ப என் குரு என்கிட்ட கொடுத்துருங்க. என் குரு என்கிட்ட கொடுத்துருங்க.
இமையா, நாளைக்கு வானம்பாடிகளோட நூறாவது கச்சேரி. அது மட்டும் இல்ல, பொத்தி பொத்தி வச்சிருந்த என்னோட காதலை சொல்ல போற முக்கியமான கச்சேரி. யாரோ அவளுக்கு நீதான்னு மேகாவுக்கு சொல்ல போறேன். என் பாட்டுல சொல்ல போறேன். அவ எப்படி ரியாக்ட் பண்ண போறான்னு தெரியலடா. எனக்காக நீ போய் தூது சொல்ல ப்ளீஸ்டா. புறாவை விட்டுருக்காங்க, அன்னத்தை விட்டுருக்காங்க, தென்றல் தெருப்புழுதின்னு என்னென்னவோ விட்டுருக்காங்க. ஆனா ஒன்னும் யாரும் தூது விட்டதில்லை. நான் விடுறேன். போடா போ, நீ மேகா கிட்ட போ.
வீசும் காற்றுக்கு பூவை தெரியாதா? பேசும் கண்ணுக்கு என்னை புரியாதா? அன்பே உந்தன் பேரைத்தானே விரும்பி கேட்கிறேன். போகும் பாதை எங்கும் உன்னை திரும்பி பார்க்கிறேன். வீசும் காற்றுக்கு பூவை தெரியாதா? பேசும் கண்ணுக்கு என்னை புரியாதா?
என்னையே திறந்தவள் யாரவளோ, உயிரிலே நுழைந்தவள் யாரவளோ, வழியை மறித்தாள் மலரை கொடுத்தாள், மொழியை பறித்தாள் மௌனம் கொடுத்தாள். மேகமே மேகமே அருகினில் வா, தாகத்தில் மூழ்கிறேன் பருகிடவா. அன்பே உந்தன் பேரைத்தானே விரும்பி கேட்கிறேன், போகும் பாதை எங்கும் உன்னை திரும்பி பார்க்கிறேன். வீசும் காற்றுக்கு பூவை தெரியாதா, பேசும் கண்ணுக்கு என்னை புரியாதா. சிரிக்கிறேன் இதழ்களில் மலருகிறாள், அழுகிறேன் துளிகளாய் நழுவுகிறாள். விழிகள் முழுதும் நிழலா இருளா, வாழ்க்கை பயணம் முதலா முடிவா, சருகென ஒதிர்கிறேன் தனிமையிலே, மௌனமாய் எரிகிறேன் காதலிலே.
அவளுக்கு நீதான் என்னவளே. மேக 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 கூட்டம் நெஞ்சில் கூடுதே, உந்தன் பேரை சொல்லி சொல்லி மின்னல் ஓடுதே. வீசும் காற்றுக்கு பூவை தெரியாதா, பேசும் கண்ணுக்கு என்னை புரியாதா?